அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல ஒரு ஹெல்த்தியான உளுந்தம்பருப்பு கடைசலும் அதுக்கேற்ற மாதிரி கோதுமை மாவு களியும் கிண்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வந்து உடச்ச உளுந்து எடுத்துக்கோங்க. அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது கூடயே ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சரி, எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுட்டு நாலு விசில் விட்டு இறக்கிக்கங்க. இது உளுந்தம் பருப்புனால கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. பாசி பருப்புனா ஒரே விசிலில் குழஞ்சிரும். இப்போ மசாலா எதையும் சேர்க்காம உப்பு உளுந்தம் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை தாளித்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னரமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கூடயே ஒரு சிட்டிக்கு அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இன்னும் கொஞ்சம் பொன்னரமாக வரட்டும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பருப்பில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிருங்க. உளுந்தம்பருப்பு உப்பு பருப்புக்கு ஏற்ற மாதிரி அடுத்து நம்ம கோதுமை களி கிண்டிக்கலாம். நல்லா ஹெல்த்தியானதும் கூட கோதுமை களி. அதுக்கு ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. உலை நல்லா கொதிச்சு வரட்டும். உலை கொதிச்சு வர்றதுக்குள்ளே ஒரு கப்பு கோதுமாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடயே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. கையிலையும் கலந்துக்கலாம். ஆனால் விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா ஒரே மாதிரி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றி கிண்டிக்கலாம். கை விடாமல் கிண்டிக்கோங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கெட்டி கிண்டிக்கிட்டே இருங்க. மாவு ஊற்றி நல்லா கொதி வர்ற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் களிக்கின்ற துடுப்பை வச்சு கிண்டிக்கங்க.
இப்போ ஊற்றின மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு அது கூடயே உதிரி மாவு சேர்த்து கை விடாமல் கிண்டிக்கோங்க. கையை எடுத்துட்டிங்கன்னா கட்டி கட்டியாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாயிரும். தண்ணியை தொட்டு சுற்றி இருக்கிறதெல்லாம் வலித்து எடுத்து போட்டு, மாவு ஒட்டி இருக்கும் சுற்றிலும், அதெல்லாம் வலித்து உள்ளே சே இப்போ நல்லா கிண்டியாச்சு. வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி தண்ணியை தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஒரு ஹெல்த்தியான உளுந்து உப்பு பருப்பும் அதுக்கேற்ற மாதிரி கோதுமை களியும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.